வணக்கம். கும்பராசிக்கான ஆவணி மாத பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் சந்திரன் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீடு தான் ராசி நம்ம எடுத்துக்கணும். இந்த கும்பராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அதாவது செவ்வாய், ராகு, குரு இந்த மூணு ஆதிக்கம் பெற்றதும் இந்த கும்பராசிக்கு அதிபதியான சனி வீட்டில் அமர்ந்திருக்கும். சரி, இந்த ஆவணி மாசத்துல பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை, நம்மளோட வலிமை, நம்மளோட எண்ணங்கள் இதெல்லாம் குறிக்கிறது அந்த ஒன்றாம் பாவம். இந்த ஒன்றாம் பாவம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாத காலகட்டத்தில் நம்மளுக்கு சற்று குறைவாக தான் தென்படுது. அதாவது ரொம்ப லேசினஸும் தாமதமும் உங்கள் உடல்வில் காணப்படும். இதை நீங்கள் எதிர்த்து நின்று நம்ம சரியான முறையில் செயல்படணும் அப்படின்னு நினைக்கணும்னா ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த மந்த குணத்தை கொஞ்சம் கிளியர் பண்ணி சரியான சிந்தனையை கொடுத்து தரும். ரொம்ப டிப்ரெஷனாகவும் இன்ஃபீரியரிட்டாகவும் இந்த ஆவணி மாதம் நீங்கள் எண்ணங்கள் வர வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் தவிர்த்து மேலே வரணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, வெத்தலை மாலை. வெத்தலை மாலை வந்து ரொம்ப முக்கியம். அது இந்த கும்பராசிக்காரங்க போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்நாளில் சிறப்பாக இருக்கும். அது சில காலங்கள் தான் போடணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனிங்கிறனால எல்லா நேரங்களிலும் அந்த வெத்தலை மாலை வழிபாடு தேவையில்லை. ஏன்னா சனீஸ்வரரோட அருளே உங்களுக்கு இருக்குது. என்ன இப்போ பிரச்சனைனா சனியே இப்போ வக்கரமாக இருக்கிறனால உங்களுக்கு அந்த ஒரு வலிமை கிடைக்காம இருக்கும். அப்படி இந்த மாதத்தை மாதத்தை தொடக்கத்தில் உங்களுக்கு ஆரம்பிக்குது. பார்க்கலாம் மற்ற பாவங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்கிறத இந்த ஆவணி மாசத்துல பார்க்கலாம். ஒன்றாம் பாவம் அறுபது சதவீதம். இரண்டாம் பாவம் நம்ம குடும்பத்தையும் நம்மளுக்கு வரக்கூட வரவை பற்றியும் இதை சொல்லுது. இந்த இடத்துல நம்மளுக்கு இருக்கக்கூடிய அம்சங்கள் என்னன்னா, வீட்டில் யாருக்காவது ஒரு பெரிய அளவில் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவுன்னா செலவுன்னு மட்டும் இல்லை, ஒரு பிரமிக்க மிக்க உடைய விஷயங்களா செய்யணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம அதிகமாக அதிகமாக செய்யக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இதை சொல்கிறோம். பெருசாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ பொதுவாக படிக்கிற பசங்களோ இல்லை வந்து வயதானவர்களோ இருக்காங்களோ இல்லை தம்பி தங்கை இருக்காங்களோ அந்த வீட்டில், இல்லை ஒரு நம்மளுடைய சொந்தக்காரங்களை இருக்காங்களோ, எல்லா எல்லாமே இந்த குடும்பம்ங்கிற ஒரு ரெண்டாம் பாவத்தில் தான் சம்மந்தப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த தகுந்த அளவு நம்ம எல்லால் இயன்ற அளவு உதவி செய்தாலே போதும். உதவி கேட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு இருக்கிற பணமெல்லாம் எடுத்து கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு எதுவுமே இருக்காது. அதனால் இங்கே ஒரு கவனம் தேவை.
எந்நேரமும் நம்ம வந்து குடும்பத்தாரிடம் ஒரு கோபமான வார்த்தைகளோ இல்லை பாம்பு கொட்டுற மாதிரி கொட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நாவடக்கம் தேவை. ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பது முறையாவது துர்க்கையே நமகன்னு சொல்லி நம்ம வாயால் சொல்கிறது ரொம்ப நல்லது. ராகு காலத்தில் பாம்பு புற்றுக்கும் துர்க்கைக்கும் பூஜை செஞ்சு வரணும். எல்லா நாளும் கிடையாது, அட்லீஸ்ட் அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் துர்க்கை வழிபாடு ராகு காலத்தில் பண்ணுறது மிக சிறப்பு உங்கள் குடும்பத்துக்கு. ஏன்னா நீங்கள் சாதாரணமாக பேசுகிறதே இப்போ அவங்க காதில் எரிஞ்சு விழுகிற மாதிரி கேட்குது. கவனம் தேவை. இருபது சதவீதம் தான் இந்த இரண்டாம் பாவம் இந்த ஆவணி மாதத்துக்கு. உங்கள் தைரிய வீரியத்தை பற்றி பார்ப்போம். நல்ல ஒரு அம்சமாக தான் இருக்குது. எந்த இடத்துல எவ்வளோ விஷயத்தை முயற்சி எடுக்கலாங்கிற ஒரு பொது உணர்வு உங்கள் உடம்புக்கு தருது இப்போ இந்த மாதம். அது நல்ல விஷயம். அதை நல்ல பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் இவ்வளோ விஷயங்கள் செய்தால் போதும் அப்படிங்கிற ஒரு பக்குவ எண்ணமும் உங்களுக்கு வந்துடும். தாராளமாக தைரியமாக எந்த முடிவு வேணால் எடுக்கலாம். அது எந்த முடிவுங்கிறது பாவங்கிறது நம்ம பின்னாடி வரக்கூடிய பாவங்களை வச்சு நம்ம சொல்லுவோம். தைரியத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் கொடுக்கலாம். நல்லா தைரியமாக இருக்கீங்க, பார்க்கலாம். வரக்கூடிய பாவங்களை வச்சு அதை எதில் யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நல்லதே நடக்கலாம், பார்க்கலாம். நம்மளுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள், இல்லை வாங்கக்கூடிய சொத்துக்கள், இல்லை நம்ம பிரயாணம் செய்யக்கூடிய வண்டி வாகனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஹேண்டில் பண்ணி வச்சுக்க பழகணும். நம்மளுடைய முரட்டுத்தனத்துக்கு உயிரில்லா ஜீவராசிகளுக்கு வாய் இருக்காது. அதனால அதை வந்து வெளிப்படுத்த முடியாது நாங்கள் எவ்வளோ சேதாரமாகறோங்கிறது. வண்டின்னு இல்லை, இடத்தையும் தான் சொல்கிறேன். நம்ம வச்சிருக்க இடத்துல இல்லை இருக்கிற வீட்டு மேலே இன்னொரு வீடு கட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் முரட்டுத்தனமாக மடமடன்னு செய்யாமல் யோசித்து ஒரு நாலு பேர் படித்தவங்க கிட்ட கேட்டோம்னா நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அதை சம்மந்தப்பட்டவங்க கிட்ட சொல்கிறேன். நம்ம ஒரு டெசிஷன் எடுத்துட்டு நம்ம வண்டிக்கு இதை மாற்றலாம் அதை மாற்றலாம்னு சொல்லிட்டு நம்மளாக பண்ணக்கூடாது. பண்ணக்கூடியது அந்த வண்டிக்கு உண்டான தகுதி உண்டானதை பண்ணாலே போதும், சரியாகிரும். அதே மாதிரி தான் இடமும். இடம் நீங்கள் வாடகைக்கு விட்டுருந்தீங்கன்னா அது அந்த இடத்துக்கு தகுந்த ஆட்களிடம் வாடகை கூட வேண்டும். ரொம்ப மிஷினரிஸ் அது இதெல்லாம் கொண்டு வந்து நிலத்துல போட்டு போட்டு அது இதெல்லாம் பண்ணி பண்ணாங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதனால் நம்மளுக்கு ஒரு டென்ஷன் தான் தருமா ஒழிய வேறு எதுவும் இருக்காது. இங்கே பொறுமையை காக்கவும் ரொம்ப பொறுமையாக இதில் நீங்கள் வந்து சீதாதேவி, ராமர் சீதாதேவி கோயில் எங்கேயாவது இருந்ததுன்னா நம்ம கோயிலுக்கு அந்த விசில் அடித்து ஒரு நல்லா வேண்டிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும்.
அடுத்தது ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவங்கிறது நம்ம வீட்டில் இருக்க குழந்தை செல்வங்கள் தான். இந்த குழந்தைங்களுக்கு இப்போதைக்கு படிப்பில் கவனம் குறைவாக தான் இருக்கும். அதனால் அவங்கள வந்து நம்ம எந்த ஒரு எதிர்ப்புகளோ அவங்க மேலே கோவப்படுறதோ வச்சிருக்கக்கூடாது. நேரங்காலம் அப்படி இருக்குது. அவங்களுடைய பயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிற கூடிய நேரம்னு நீங்கள் எடுத்துக்கணும். எந்நேரமும் ஒரு குழந்தைங்க அழகாகவும் நம்மளுக்கு எதிர்பார்த்த மாதிரி நடக்குதுன்னா பெரு பின்னாடி ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அது மாதிரி இல்லாமல் இந்த ஆவணி மாதத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, ஓ நம்ம குழந்தைங்களுக்கு இந்த பயிற்சி தேவை அப்படின்னு ஒரு மனசளவில் ஏற்றுக்கிட்டு அதை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதை விட்டு விட்டு அவர்களை அவமானப்படுத்த வேண்டாம். நாற்பது பர்சன்ட் தான் சொல்லலாம் இந்த ஐந்தாம் இடம். அடுத்தது பார்க்கலாம். இப்போ நோய் நொடி, உங்களோட உடல் ஆரோக்கியம், உங்களோட எதிரிகளை சொல்லக்கூடியது தான் இது. இப்போ நேராக உங்ககிட்டயே இருக்காங்க, அவங்க கவனமாக இருக்கணும். இந்த மாசத்துல எவன் நண்பன் எவன் எதிரின்னு தெரியாத அளவுக்கு ஒரு சைலண்ட்டாக உக்காந்துருப்பான். நண்பனையே எதிரியாக்கிக்கூடிய நேரமும் இது. அது உங்களாலேயாலே நடக்கலாம். அதுக்கு தான் சொல்ல பொறுமையாக இருக்கணும். நல்ல நண்பர்களை கெடுத்துக்காதீங்க. அவங்களையவே உங்கள் எதிரியாக மாற்றிக்காதீங்க. அவங்க உங்களுக்கு நல்லது செய்யணும்னு பக்கத்தில் வரவங்கள போய் எதிரியாக கருதி சண்டை போட்டுக்க வேண்டாம். பொறுமையாக இருங்க. பராசக்தியை வெள்ளிக்கிழமையான கும்பிட்டுட்டு வாங்க. இந்த பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைகள்லாம் அழகாக தீர்ந்துடும். எதிரிகளோட பிரச்சனைகளும் கம்மியாயிரும். இது அறுபது சதவீதம்னு சொல்லலாம். அடுத்த பாவம் பார்க்கலாம் வாங்க. ஏழாம் பாவங்கிறது பார்ட்னர்ஷிப், உங்களுடைய மனைவி துணைவியார் அவங்கள பற்றி சொல்கிறது தான் இந்த இடம். இதில் வந்து இப்போ கூட்டு சேர்க்கை உண்டு. அவங்களுடைய பேச்சு உங்களை கோபத்தை தூண்டுவது தான் இந்த காலம் ஆவணி மாதம். ஏன்னா அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. சுருக்குன்னு சுருக்குன்னு பேசிடுவாங்க. இதுவரையிலும் பேசாமல் இருந்திருந்தாங்கன்னா இப்போ பேசுவாங்க. அதனால் அவங்க வாயில் படாமல் நம்ம தப்பிச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு யாரோட ஆசீர்வாதம் வேணும்னா மூகாம்பிகை, அம்பாள் அந்த மாதிரி ஆசீர்வாதம் வேணும். அதாவது இதில் நாற்பது வயசு கூட இருக்கக்கூடிய பெண்மணிகளும் ஒரு உயர் அதிகாரி பெண்மணிகளும் இதில் சம்மந்தப்படுவாங்க. ரொம்ப அவசரப்பட்டு நீங்கள் அந்த இடத்துல தன் நிலையை மறந்து எந்த ஒரு தவறுதலான விஷயத்துக்கும் சென்றக்கூடாது. பொறுமை காக்கவும், அமைதியாக இருக்கணும் மனைவி விஷயத்தில்.
அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்லேயும் அவங்க ரொம்ப பெரிய ஆளாக ஒரு பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. அது நம்ம கண்ணுக்கு கூட தெரியாமல் போயிருக்கும். நம்ம டீல் பண்ணுற விஷயத்தில் தவறுதல் நடந்துடக்கூடாது. முக்கியமாக அக்ரிமெண்ட், கான்ட்ராக்சுவல் எக்ஸ்டென்ஷன் டாக்குமெண்ட்லாம் பண்ணும் பொழுது கவனமாக இருங்க. சூழ்ச்சியும் இருக்க வாய்ப்பு இன்ட்டு இருக்குது. அதனால் பைரவரை நல்லா வேண்டிக்கோங்க. காலம் தாமதமும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல வழியில் அவர் கூட்டிகிட்டு போவார். அடுத்த பாவம் பார்க்கலாம். நம்ம செய்த கர்மா வந்து எங்கேயோ ஒரு நாள் தென்படுங்கிற மாதிரி மிக தெளிவான முறையில் சட்ட ரீதியாகவே உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்க போகுது இந்த ஆவணி மாதம். அதை எதிர்த்து நின்று நம்ம செயல்படணும்னா வித்தைக்காரர்களை உங்களை சூழ்ச்சி பண்ண ரெடி ஆயிட்டாங்க. வித்தைக்காரர்களை சமாளிக்கிறது நீங்கள் அடங்கி போனாலும் ஒரு கோவக்காரன் விட்டுடுவான். ஆனால் இந்த வித்தைக்காரன் மட்டும் அடங்கி போனாலும் விடமாட்டான். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன தேவைன்னா உங்களுடைய ராசிநாதனின் குருவோட சக்தி வேணும். அதாவது பைரவர். அந்த பைரவரை கும்பிட்டீங்கன்னா இந்த வித்தைக்காரர்கள் எல்லா செயல்களும் அந்த கால காலத்துக்கு தள்ளி விட்டுருவார். அதனால அவங்க கிட்ட நேரடியாக மோதாம ஒரு நல்ல நாளாக பார்த்து, ஒரு உங்கள் நட்சத்திர நாளாக பார்த்து, அதுதான் பெஸ்ட். உங்கள் நட்சத்திர நாளாக பார்த்து இந்த ஆவணி மாதம் பைரவரை நல்லா வேண்டுங்க, நல்லது நடக்கும். அடுத்தது ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ, அதாவது பாகிஸ்தானுங்கிறதுல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சாப விமோசனங்கள்லாம் இங்கே வந்து சேருது. சரியான முறையில் மு முன்னோர்களை கும்பிடாம விட்டது தான் இந்த பிரச்சனை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது சிறந்த விஷயம் அது. அதே சமயம் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு முக்கியமாக ஏதாவது கன்னி பெண் உங்ககிட்ட யாசகம் கேட்டு வந்து நின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து சட்டை துணி ஏதாவது எடுத்து கொடுத்தீங்கன்னா, பாவாடை சட்டை மேலே எடுத்து கொடுத்தீங்கன்னா மிகவும் நல்லது. கவனத்தால் வச்சுக்கோங்க. லேடிஸு இவங்களுக்கெல்லாம் நீங்கள் அன்னதானம் பண்ணுறது மிக அற்புதமான விஷயம். அடுத்தது முக்கியமான தொழில். இந்த தொழில்காரகன் உங்களுக்கு எப்படி செயல்பட போகிறார்? இந்த தொழில்காரகன் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல தான் உட்காந்துருக்காரு.
இப்போது நீங்கள் வேலை தேடுறதுக்கு தகுந்த நேரம் கிடையாது. இருக்கிற இடத்துல மதிப்பும் மரியாதையோடையும் இருக்கிறீங்க. நீங்கள் வார்த்தைகளை அளந்து பேசுவேன். அளந்து பேசுறதுன்னா தேவையில்லாம பேச வேண்டாம். ஒருத்தர் தவறே செய்திருந்தாலும் அவரை போய் நம்ம கேள்வி கேட்க போய் அது அவரு காலில் காதில் தவறுதலாக விழுந்துடக்கூடாது. அதுதான் முக்கியம். வேலை செய்கிற இடத்துல நாவடக்கம் தேவை. மற்றதெல்லாம் மரியாதைக்குரியத்தனமாக நல்லா அவங்களே ஹைக்கெல்லாம் போட்டுருவாங்க, அதெல்லாம் பண்ணிடுவாங்க. மற்றவங்கனால நம்மளுக்கு அதிகமான சம்பளம் போடலேன்னு நினச்சிக்க வேண்டாம். மனசில் உங்களுக்கு தகுந்தவாறு உங்கள் தகுதிக்கு வாறு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. நம்புங்க, பிற்காலத்தில் நல்லதாக வரும். தொழிலில் எந்த ஒரு சங்கடங்களும் ஏற்படுத்திக்க வேண்டாம். எழுபது சதவீதம் நல்லா இருக்குது. உங்களோட சேமிப்பு திட்டங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான நிலையில தான் போயிட்டுருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ஆரோக்கியமும் உங்களோட வெளிநாட்டு பிரயாணத்தையும் கொஞ்சம் சற்று கவனமாக வே பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமே இல்லாமல் இருக்கீங்க. உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த தருணத்தில் நம்மளுக்கு குடும்பமோட சப்போர்ட்டும் சரி, துணைவியார் சப்போர்ட்டும் சரி இல்லை. அதனால் நீங்கள் உங்களை பார்த்துக்கிறங்கிறத மனசில் எழுதி வச்சுக்கோங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதுவே உங்களுடைய பாதி நோயை குணமாக்கிரும். அதாவது தினசரி பொருள், காய்கறி, அப்புறம் பால், இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இறைச்சி கெட்டு போய் சாப்பிட்டு அதன் மூலியமாக தொந்தரவாகி ஹாஸ்பிட்டலாக வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குபேரரை கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெருமாள் பெருமாளை வணங்கி வர்றது ரொம்ப நல்லது. எல்லா கஷ்டங்கள்ல இருந்து இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றுவாங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய ஜனன காலத்தில் ஜாதகம் பார்க்கணுன்னா தாராளமாக வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. துல்லியமாக பார்த்து நாங்கள் சொல்கிறோம் பலன்கள். நன்றி, வணக்கம்.